ஒரு அப்பாவுக்கு மூன்று மகன்கள். மூத்த இருவரும் வெளிநாட்டில் செட்டில், கை நிறைய சம்பளம். கடைசி மகனோ படிக்கவில்லை, காசுக்கும் பிரயோஜனமில்லை என்று அப்பாவால் வெறுக்கப்பட்டான். மூத்தவர்களுக்கு மட்டும்தான் மதிப்பு, மரியாதை. கடைசி மகனுக்கு எப்பொழுதும் அவமானம் மற்றும் புறக்கணிப்பு. காலம் உருண்டோடியது. அப்பாவுக்கு சிறுநீரக கோளாறு, கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட்டது. உயிர் பிழைக்க ஒரு சிறுநீரகம் தேவைப்பட்டது. அப்பா ஆசையாக மூத்த மகன்களை கெஞ்சி கேட்டார். அவர்களோ தர மறுத்து ஊர் பக்கமே வரவில்லை. பணக்கார மகன்கள் தந்தையின் உயிரை விட தங்கள் வேலையையும் வசதியையும் பெரிதென நினைத்தனர். அப்போது யாருமே எதிர்பாராத விதமாக எல்லாராலும் அசிங்கப்படுத்தப்பட்ட கடைசி மகன் தானாக முன்வந்து தன் சிறுநீரகத்தை கொடுத்தான். அப்பாவின் உயிர் காக்கப்பட்டது. அந்த நொடியில்தான் அப்பாவுக்கு உண்மையான பாசம் புரிந்தது. பணம் முக்கியமில்லை, பாசம்தான் முக்கியம் என்ற உண்மையை இறுதியாக உணர்ந்தார். கண்கலங்கிய அப்பா கடைசி மகனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். புறக்கணிக்கப்பட்ட மகன் தன் அன்பால் எல்லாவற்றையும் வென்றான். பாசம் மட்டுமே நிரந்தர சொத்து, பணம் எல்லாம் நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டார் அந்த அப்பா.